எழுச்சியே தமிழர்களின் மீட்சி. நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதித்தமிழர் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் புலி இளவரசபாண்டியன் பேசுகிறேன். என் பறையர் பேரின உறவுகளுக்கும் எனது தமிழ் சொந்தங்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். எதற்கு இந்த பதிவுன்னு கேட்டுன்னு சொன்னால், பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், சகோதரர்கள், தயவு செய்து பறையர் பெருங்குடி சமூகத்தை நீங்கள் வந்து பதிவு செய்யும் போது பறையர், அதாவது எங்களோட பேர்லேயே நீங்கள் வந்து பதிவு செய்யணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் தலித்துங்கிற சொல்லாடலை வந்து உள்ளே கொண்டு வரங்க. தலித் அப்படின்னா என்னென்னு யாராலையும் அதுக்கு பொருட்படுத்த முடியாது, அதுக்கான பொருளும் இல்லை. தலித் என்பது நீட்சி என்னென்னா எதுவுமே கிடையாது. அதனால் வந்து தொன்று தொட்ட காலம் முதல் இந்த மிகப்பெரிய வரலாற்றை கொண்ட அந்த பறையர் சமூகத்தை வந்து நீங்கள் ஊடக நண்பர்களும் சரி, பத்திரிகையாளரும் சரி, பறையர் என்றே தயவு கூர்ந்து ஒரு வேண்டுகோளாக உங்களுக்கு நாங்கள் வைக்கிறோம். தயவு கூர்ந்து பறையர் என்றே பதிவு செய்யுங்க. எங்கள் மீது தலித் என்ற இழி சொல்லை நாங்கள் வந்து அந்த சொல்லை வந்து எங்களுக்கு பறையன் பேர் இருக்குது. இப்போ பேர் இல்லாத தகப்பன் பெயர் அறியாதவனே தனக்கு யார் தகப்பன்னு தெரியாது, அவன் தான் தன்னை வந்து ஏதாவது ஒரு பேரில் அடையாளப்படுத்துவான். அப்படி எங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் பறையர், தமிழ் மண்ணினுடைய பூர்வக்குடி பறையர்கள். ஆகையால் தயவு கூர்ந்து பத்திரிகையாளரும் சரி, ஊடக நண்பர்களும் சரி, பறையர் இனத்தை வந்து நீங்கள் பறையர்னே பதிவு செய்யணும்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.